நல்ல கதை, நல்ல திரைக்கதை, நல்ல வசனம், நல்ல நடிப்பு, நல்ல ஒலிப்பதிவு மற்றும் ஒளி அமைப்பு இவையெல்லாம் அமையப்பெற்றால் ஒரு நல்ல திரைப்படம் உருவாகும். இதனுடன் நல்ல ஒரு கருத்தையும் நம்மை சிந்திக்க வைக்கும்படி சொன்னால் அந்த படம் எல்லோராலும் எல்லா காலத்திலும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாகிவிடும். அந்த விதத்தில் பார்க்கும்போது Sookshmadarshini எனும் மலையாள படம் அப்படி எல்லா விதத்திலும் ஒரு நல்ல படம்தான். அதை பற்றித்தான் இன்று பார்க்கவிருக்கிறோம். Sookshmadarshini என்றால் மைக்ரோஸ்கோப், நுண்ணோக்கி. சிலரது கண்கள் மைக்ரோஸ்கோப் போல இருக்கும், மைக்ரோஸ்கோபிக் ஐ, மைக்ரோஸ்கோபிக் மைண்ட். இப்படத்தில் நாயகியும் நாயகனும் அப்படிப்பட்ட மைக்ரோஸ்கோபிக் ஐயும் மைண்டும் பெறப்பெற்றவர்கள். மேனுவல் எனும் இளைஞன் மனநிலை பாதிக்கப்பட்ட தன் தாயுடன் தான் சிறுவயதில் வசித்த தன் பழைய வீட்டிற்கு குடிவருகிறான். சுற்றிலும் நடுத்தர வர்க்கத்தினரான புது மனிதர்கள். ஓரிரு வயதானவர்களுக்கு அவர்களை தெரியும். நம் கதாநாயகி கணவன் மற்றும் மகளுடன் அடுத்த வீட்டில். எதையும் நுண்ணோக்கி போன்ற மனம் மற்றும் கண்களால் காணும் திறனுள்ள பிரியதர்ஷினியின் கண்களில் மேனுவலின் சில செயல்கள் சந்தேகத்தை விதைக்கிறது. மகன் தாயை உண்மையாக நேசிக்கிறானா, எல்லாம் வெறும் நடிப்பா என்ற சந்தேகம். மேனுவலும் பிரியா தன்னை கவனிக்கிறாள் என்பதை புரிந்தபின் பிரியாவை தன் வழியிலிருந்து மாற்ற முயன்று ஓரளவு வெற்றியும் காண்கிறான். இதையெல்லாம் அருமையாக நஸ்ரியாவும் பெய்சில் ஜோசஃபும் செய்திருக்கிறார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் எல்லா காட்சிகளும் அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கூடவே மேனுவலும் அவரது கூட்டாளிகளும் பேசுவதும் செய்வதும் எல்லாம் பிரியாவைப் போல் படம் பார்க்கும் நம்மையும் படத்திற்கு உள்ளே இழுத்துச் செல்கிறது. எதிர்பார்ப்பு, அடுத்து என்ன நடக்கும் என்கின்ற ஒரு பரபரப்பு.
இங்கெல்லாம் திரைக்கதையும் வசனமும் நடிப்பும் ஒலி மற்றும் ஒளி அமைப்பும் ஆர்ட் டைரக்ஷனும் ஒன்றுக்கு ஒன்று கொடுக்கும் ஒத்துழைப்பு பாராட்டத்தக்கது. அப்படி அருமையான ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படமாக தோய்வு இல்லாமல் படம் நகர்கிறது. இதற்கெல்லாம் மேலாக படத்தின் கிளைமேக்ஸ் தரும் அதிர்ச்சி இப்படத்தை எங்கோ கொண்டு செல்கிறது. இதையெல்லாம் அருமையாக படமாக்கியிருக்கும் விதம்தான் MC ஜிதினனும் இயக்குனரையும் திரைக்கதை ஆசிரியர்களான லிபின் மற்றும் அதுல் ராமச்சந்திரன் உள்ளிட்டவர்களது வியக்கத்தகு திறமையை நமக்கு காட்டித் தருகிறது. இறுதி காட்சிகளெல்லாம் கவிதை வரிகளைப் போல் ரத்தின சுருக்கமாக வந்து சைலன்ஸ் ஸ்பீக்ஸ் வால்யூம்ஸ் என்பதை உறுதிப்படுத்துகிறது. கூடவே 21ஆம் நூற்றாண்டு சினிமா ரசிகர்களும் நல்ல வாசகர்கள் வரிகளுக்கு இடையில் வாசிப்பது போல் காட்சிகளுக்கு இடையில் நிகழ்வதை ஊகித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் காட்டப்படும் காட்சிகள் எல்லாம் காணும் நம்மை காணும் நாமும் இத்திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரங்களாகவே மாறி விடுகிறோம். மட்டுமல்ல, அதையெல்லாம் விரிவாக சொல்லியிருந்தால் வீண் விவாதத்திற்கு வழிவைக்குமே ஒழிய வேறு பலனொன்றும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் தவிர்த்தது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதே நேரத்தில் படம் பெண்ணியமும் மகளிர் ஓரினச் சேர்க்கை பற்றியும் பேச வேண்டியதை தேவையான அளவுக்கு பேசவும் செய்கிறது. அந்த அளவுக்கு அருமையான திரைக்கதை அமையப்பட்ட ஒரு படம்தான் Sookshmadarshini. அத்துடன் இதில் பேசப்படும் பெண்ணியம் இந்தியன் கிரேட் கிச்சன் போல ஆவேசத்துடன் பேசப்படுவதோ, how old are you போல் அமைதியாக பேசப்படும், நகைச்சுவை தழும்ப ஜெய ஜெய ஜெயஹேயில் பேசப்படுவது போலவும் அல்ல. வாழைப்பழத்தில் ஊசி ஏறுவது போல் காண்போரது மனதில் பெண்ணியமும் மகளிர் ஓரினச் சேர்க்கை பற்றிய சிந்தைகளும் ஏறிவிடுகிறது. பெண்களுக்கு எதிராக பெண்களும் நிற்கிறார்கள் என்பதையும், கௌரவ கொலைகளுக்கு காரணம் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் உண்டு எனும் உண்மையையும் படம் காண்பிக்கிறது. இங்கு லெஸ்பியனிசம் மகளிர் ஓரினச் சேர்க்கைக்கு எதிராக முன்பந்தியில் நிற்கும் ஒரு பெண் கதாபாத்திரத்தை காட்டுவதிலிருந்து நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். பின்ன படத்தின் இறுதி காட்சியில் நஸ்ரியாவின் சாகசங்கள் கொஞ்சம் எல்லை மீறல் நடத்தினாலும் படத்திற்கு அது ஒரு வகையில் கைதட்டல்களை வாங்கித் தருவதுடன் பெண்கள் தனிநபராக தைரியத்தை கைவிடாமல் போராடினால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு வலுவான கருத்தையும் முன்வைக்கிறது. அவ்வகையில் அதுவும் இப்படத்திற்கு மெருகேற்றத்தான் செய்கிறது. கேஸ்டிங் அருமை. எல்லா நடிக நடிகைகளும் இயல்பாக அந்தந்த கதாபாத்திரங்களாகவே வந்து மனதில் இடம் பிடிக்கிறார்கள். சித்தார்த் பரதரின் கதாபாத்திரம் வித்தியாசமாக இருக்கிறது. அதுபோலவே தீபக், அகிலா, பூஜா, மெரின் போன்றவர்களும் இயல்பாகவே நடித்திருக்கிறார்கள். ஷரண் வேலாயுதனின் காட்சிகளை படமாக்கிய விதம் அருமையாக இருக்கிறது. அதுபோலவே சாமன் சாக்கோவின் படத்தொகுப்பும் கிறிஸ்டோ சேவியரின் இசையும் வினோத் ரவீந்திரனின் அரங்க அமைப்பும், முக்கியமாக கொல்லப்பட்டவரின் உடலை அப்புறப்படுத்தும் காட்சியில் அருவருப்பூட்டாமல் அரங்கை காட்டிய விதம், இப்படி எல்லோரும் படத்தின் சிறப்புக்கு செய்த உதவியும் பாராட்டத்தக்கது. எப்போதாவது வரும் சில நல்ல திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. எனவே முடிந்தால் பாருங்கள்.